மாமா, என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போனால, அது இன்னைக்கு தான் பொண்ணழைப்பு. போலாமா வேணாமா?
ஏம்மா நீ தான் சொல்லணும். உன்னோட படித்த ஃப்ரெண்டுங்கிற அந்த பொண்ணு வர நம்மள்ட்ட நல்லா பழகுது, பழகிருக்கு, பேசியிருக்கு, போயிருக்கு, வந்திருக்கு. நீ என்ன ஐடியா பண்றியோ பண்ணு, உன் விருப்பம் தான்.
இல்ல மாமா, நிச்சயதார்த்தத்துக்கே போகல.
ம்
அவ கழுவி கழுவி ஊத்துனா என்னைய. இப்ப பொண்ணழைப்புக்கும் போகலன்னா அன்னைக்கே ஃபோன் பண்ணி சொன்னா பொண்ணழைப்புக்கு வரணும், கல்யாணத்துக்கு வரக்கூடாது, பொண்ணழைப்புக்கு முத நாளே வந்துடணும்னு சொல்லி சொல்லினா. அவ சொல்லியும் போகலன்னா என்ன நினைப்பான்னு தெரியலையே.
அப்ப பொண்ணு அழைக்க போனா போதுமா? அப்ப கல்யாணத்துக்கு போக தேவையில்லையா?
ஆ, அது எப்படி கல்யாணத்துக்கு போகாம?
இப்ப நீ இல்ல கல்யாணத்துக்கு வர வேணா, பொண்ணழைப்புக்கு வந்தா போதுங்கிற மாதிரி.
அப்படி சொல்லல அவ.
ஆ
கல்யாணத்துக்கு நீ வரணும், அதாவது கல்யாணத்துக்கு வந்து நின்றாத, முத நாளே பொண்ணழைப்புக்கு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆ சரி, இப்ப நீ என்ன சொல்ற?
நான் தான் உங்கள்கிட்ட கேக்குறேன், போலாமா வேணாமான்னு.
ஏம்மா உன் ஃப்ரெண்டுமா, உனக்கு தான் தெரியும் போலாமா பொண்ணு.
என் ஃப்ரெண்டுனாலும் நீங்க தானே முடிவு பண்ணணும் போறதா வேணாமான்னு.
ஐயோ, நான் சொல்றதெல்லாம் அப்படியே இந்த அம்மா அப்படியே உடனே கோடு போட்டா அதை தாண்டாம அப்படியே நிப்பாங்க.
இப்ப என்ன சொல்றீங்க, கூட்டு போக முடியுமா முடியாதா?
எப்ப நான் கூட்டு போக முடியாதுன்னா சொல்ல, உன் விருப்பம், போறதுனா போலாம், இருக்கிறதுனால இருக்கலாம்.
சரி, நான் பிள்ளைங்களை ரெடியாக சொல்லட்டுமா? நானும் ரெடி ஆகட்டுமா?
ஆஹ் சரி சரி, வழக்கம் போல குளிக்காத கிளம்பிடாத, போய் குளிச்சுட்டு கிளம்பு. சும்மா போய் அரை பக்கெட் தண்ணில குளிச்சுட்டு வந்து இங்க ஜிங்கு நிக்காத, போ.
மழை வேற வர மாதிரி இருக்கு, அங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டு வச்சுட்டு என்ன பண்றது?
அப்படி இப்படிதான் இருக்கும், நம்ம தான் போத்து போகணும். நீ அப்புறம் என்னடி நீ சொல்ற, போலாங்கிறியா போவானாங்கிறியா? போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு.
போலான்னு தோணுது, போவேணான்னு தோணுது. போகலன்னா அவ திட்டுவா, போனா மழை பெய்யுது, என்ன பண்றது?
ம் சரி, மழை திட்டாது, அது திட்டும்ல, கிளம்புறேன்னா கிளம்பு.
சரி, நான் எதுவும் சொல்ல, நீங்க சொல்லுங்க, போலாமா வேணாமா, அதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
ஐயோ இறைவா, ஒரு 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 ஆம்பளையோட நிலைமைய பாருங்க இறைவா. ஏம்மா உன் ஃப்ரெண்டுமா நீ?
என் ஃப்ரெண்டு தான், வீட்டுல யார் முடிவு பண்றது? நீங்க தானே, அப்புறம் யார்கிட்ட கேக்குறது?
ஐயோ, இது எப்பயில இருந்து எப்பயில இருந்துமா?
ஆஹ்,
ஏன் திடீர் திடீர்லாம் பொத்துக்கிட்டு ஓடியாருது?
இப்ப என்னைய கூட்டிட்டு போறீங்களா இல்ல நாளை கல்யாணத்துக்கு போலாமா? அதுக்கு முதல்ல பதில சொல்லுங்க.
உன்னைய கூட்டிட்டு வந்து தானே கல்யாணமே பண்ணிருக்கேன், மறுபடியும் கல்யாணத்துக்கு நான் கூட்டிட்டு போகணுமா?
கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
ஐயோ போறமா, கிளம்பு. நீ நீ என்ன சொல்றியா, கிளம்புறியா? கிளம்பு.
சரி, ஓகே, போலாம்.
ம்
இன்னைக்கு போயிட்டு இது பொண்ணழைப்பு முடிச்சுட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
அதுக்கு வேற போகணுமா?
அப்புறம் என்ன?
அட போங்கப்பா.
ஆஹ்
சரி சரி, இப்ப கிளம்பு, இப்ப கிளம்பு, போ போ.
சரி, மணி மூணாச்சு, எந்திரிங்க கிளம்பலாம்.
நீ கிளம்பு, நான் கிளம்புறேன், நீ போய் போல கூலி போ.
நான் கிளம்புறேங்க, மூணு மணி ஆச்சுங்க. ஒரு நாலு மணிக்கா போனாதாங்க சரியா இருக்கும். எந்திரிங்க போலாம்.
சரிப்பா போப்பா. ஏ ஏ போக வேணாண்டியா? பிரியா பிரியா, ஐயோ இப்ப நாலு மணிக்கு போக வேணாம், ஒரு ஆறு மணிக்கு போலாம்.
ஆ, ஏன்
ஏய் அப்பதாண்டி நைட்டு சோறு தின்னுட்டு வந்துடலாண்டி, நைட்டு சோறு மிச்சம், நைட் சாப்பாடு நம்ம வீட்டுல மிச்சமாயிரும்ல, சரியா?
இவ்வளோ நேரம் வீம்பு கட்டி பேசிட்டு இந்த நைட்டு சோறு ஒண்ணுதான்.
ஏய், படைக்கு வந்து பிந்திக்கணும், பந்திக்கு முந்திக்கணும் முடியாது. அதெல்லாம் உனக்கு விவரம் தெரியாது.
வெக்கம் கெட்ட மாதிரி.